ஒரே சொத்து பிரச்சனையா, இடப்பிரச்சினையா? கால் வைத்தாலே தீர்க்கும் அதிசய ஸ்தலம். நாகப்பட்டினம் மாவட்டம் சீர்காழி அருகே அருள்மிகு திருவிக்கிரமன் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இந்த கோயிலில் திருவிக்கிரம நாராயணன் மூலவராகவும் தாடாளன் உற்சவராகவும் தேவி லோகநாயகி தாயார் பதிவிலும் இருந்து கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றனர். இந்த கோவிலானது பெருமாளின் மங்கள சாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் 28வது திவ்ய தேசமாகவும் சிறப்பு பெற்று விளங்கி வருகிறது. இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவரும் அக்கோயிலின் தல வரலாறு குறித்து அறிந்தவுடன் மிகவும் வியப்படைந்து இக்கோயிலிலேயே வழிபட்டு செல்லும் அளவிற்கு பல அதிசயங்களை உள்ளடக்கியதாக உள்ளது. இதில் மிகவும் முக்கியமான வரலாறு என்ன என்று பார்த்தால், உயிர்களை படைக்கும் சக்தி வாய்ந்த பிரம்மன் பல யுகங்கள் வாழுமாறு சாகாத வரம் பெற்றிருந்ததாகவும், இதனால் பிரம்மன் அதிக அளவில் கர்வம் கொண்டு அவரின் பணியை சரியாக செய்யாமல் இருந்து வந்ததாகவும், அவருக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று தவம் இருந்த முனிவருக்கு மகாவிஷ்ணு திருவிக்கிரம அவதாரத்தில் காட்சியளித்ததாக கூறப்படுகிறது. மேலும் பெறாத பெயர்களை பெற்று சிறப்பான நிலையை அடைந்து பிரம்மனை விட கூடுதலான ஆயுட்காலத்தை வாழும்படி அருள்பாலித்ததோடு மட்டுமின்றி, உங்கள் உடலில் இருந்து உதிரும் ஒவ்வொரு முடிக்கும் பிரம்மனின் ஆயுள் காலத்தில் ஒவ்வொரு வருடம் குறையும் என மகாவிஷ்ணு கூறியதால் பிரம்மனின் கர்வம் குறைந்து அதன் பிறகு அவரின் பணியை சிறப்பாக செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் இக்கோயிலில் இருக்கும் பெருமாள் உலகையே ஒரு அடியில் அளந்தவர் என்பதால் பூமி சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருந்து வருபவர்களும் அதிக அளவில் இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் மேற்கொள்கின்றனர். மேலும் நிலம் வாங்கி வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்களும், வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் அவதிப்பட்டு வருபவர்களும் மற்றும் முதன் முதலில் வீடு கட்டி வாஸ்து பூஜை மேற்கொள்ள இருப்பவர்களும் இந்த கோயிலுக்கு வந்து சிறப்பான பூஜை செய்துவிட்டு செல்கின்றனர். இவ்வாறு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு சென்றால் உள்ளத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் நிம்மதியாக இருக்கலாம் என்று கோயிலுக்கு வரும் பக்தர்களும் தெரிவித்து வருகின்றனர். இது மட்டுமின்றி செய்யும் வேலையில் இன்னும் சிறப்பான பதவியை பெற வேண்டும் என்று நினைப்பவர்களும், உயர்ந்த பதவிக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து வருபவர்களும் இக்கோயிலுக்கு வந்து வழிபட்டு சென்ற கொஞ்ச நாட்களிலேயே அவர்கள் நினைத்தபடி பதவி உயர்வும் வேலை வாய்ப்பும் கிட்டுகிறது என்று கூறி வருகின்றனர். மேலும் உடல்நிலை சரியில்லாமல் அவதிப்பட்டு வருபவர்கள் இக்கோயிலுக்கு வந்து வழிபட்டு சென்றால் அவர்களின் ஆயுட்காலம் நீடிக்கும் என்றும், அவர்களின் உடலில் உள்ள நோய்கள் அனைத்துமே உடனடியாக நீங்கிவிடும் என்றும் கூறுகின்றனர்.
இவ்வாறு தொடர்ந்து பல காரணங்களுக்காக இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு சென்றவர்களுக்கு விரைவில் அவர்களின் வாழ்வில் மாற்றம் ஏற்பட்டு மீண்டும் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக இந்த கோயிலுக்கு வந்து செல்கின்றனர். நேர்த்திக்கடன் செலுத்த நினைக்கும் பக்தர்கள் சாமிக்கு துளசி மாலையும் வஸ்திரம் மற்றும் சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை படைத்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவதற்காக நன்றி செலுத்திவிட்டு செல்கின்றனர். இந்த கோயிலுக்கு செல்ல நினைப்பவர்கள் காலை 7:30 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் செல்லலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.